பாரத பூமி பழம் பெரும் பூமி, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். பாரத நாடு பார்க்கெல்லாம் திலகம், நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர்.
இன்று பன்முகத்தன்மையின் ஒற்றுமையை பறை சாற்ற பட்டொளியாக வீசிக்கொண்டிருக்கும் நம் நாட்டுக்கொடிக்கு வணக்கம் தெரிவிக்கும் மின்னல் வேளையில்
தேசமாக தேகமாக இருக்கும் நம் இந்தியாவை பற்றி பேசுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். உங்கள் முன் அனன்யா ஸ்ரீ
மற்றும் ரோஷினி.
வேற்றுமையில் ஒற்றுமை, இது நம் இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த சொற்றொடர். ஆம், உலகின் மிக பழமையான நாகரீகங்களுள் இந்தியாவும் ஒன்று. உலகின் மிக பெரிய ஜனநாயக நாடு. பல்வேறு மதங்கள், மொழிகள், கலாச்சாரங்கள் கொண்ட அமைதியான, தனித்துவமான, தன் உயிரை தாய் மண்ணுக்கு பரிசளித்த பல்வேறு தலைவர்கள் நிறைந்த புனித பூமி இந்தியா. மொத்தத்தில் ஒரு புண்ணிய பூமி. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. இதுதான் நம் நாடு. வடாது பனிப்படு நெடுவரை வடக்கும், தெனாது உருகெழு குமரியின் தெற்கும், குணாது கரைபுறு தொடுக்கடல் குணக்கும், குடாது தொன்று முதிர் பௌவத்தின் குணக்கும்.
ஆம், நம் நாடு வடக்கே பனிபடர்ந்த நீண்ட மலைகளின் அணிவகுப்பான இமயமலை, தெற்கே உருகெழு குமரி, கிழக்கே கரை பொருந்திய கடல் மற்றும் மேற்கே தொன்மையான கடல் என இந்திய கண்டத்தின் எல்லைகளை எழிலாக விளக்குகிறது இப்புறநானூற்று பாடல். இதையே பாரதியார் வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரியடி பாப்பா, கிழக்கும் பெரிய கடல் கண்டாய், அதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா என்று தேசத்தை போற்றுகிறார். அது மட்டுமா, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இதுதான் நம் பாரதம். இதை விட நம் நாட்டின் பெருமைகளை போற்ற இலக்கியங்கள் முளைக்க வேண்டுமோ?
நம் நாட்டிற்கும் பிற நாட்டிற்கும் உள்ள வேறுபாடுதான் என்ன?
இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடாளுமன்ற ஜனநாயக குடியரசு. இங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து சட்டங்களை இயற்றுகிறார்கள். ஆனால் பிற நாடுகளில் ஒற்றையாட்சி முறை, அதிபராட்சி முறை முறை முடியாட்சி போன்ற பல்வேறு வகையான அரசியல் அமைப்புகள் உள்ளன. இந்தியா ஒரு ஒத்திசைவான நாடு மட்டுமல்ல, உண்மையில் இந்தியாவை விட சட்டப்பூர்வமான தேசிய அரசுகளாக இருக்கும் நாடுகள் மிக குறைவு.
சுருக்கமாக சொன்னால், ஒரே புவியியல் எல்லையில் பல நூற்றாண்டுகளாக பொதுவான தொடர்ச்சியான அரசியல் ஆட்சி முறை, ஒரே மக்கள் வசிக்கும் நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் உலகில் வேறு எந்த நாடும் இந்த அளவுகோல்களை பூர்த்தி செய்யவில்லை.
சரி, இந்தியா தன்னிறைவடைந்து விட்டதா என்ன?
என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில்.
ஆம், இந்தியா ஒரு தன்னிறைவு பெற்ற வளமான நாடு. இந்தியா என்ற நாடு பல நாடுகளின் வரலாற்றில் பெரும் பங்கு வகிக்கிறது. இந்தியா என்ற நாடு உலக வரைபடத்தில் இல்லாமல் போனால் அதன் தாக்கம் வரலாறு ரீதியாக மிகப்பெரியதாக இருக்கும். எடுத்துக்காட்டாக சிந்து சமவெளி போன்ற நாகரிகங்கள் இல்லாமலே போயிருக்கும். இன்று வரை பல நாடுகள் அடிமையாட்சியில் சிக்கி தவித்திருக்கும். பெரும் தொழில்நுட்ப வளர்ச்சி கண்டறியப்படாமலே போயிருக்கும். உலகளாவிய வர்த்தகம் மாறி போயிருக்கும். மிளகு, மசாலா, தானியங்கள், பூக்கள் போன்றவை இந்தியாவிலிருந்து உலகமெங்கும் வர்த்தகம் செய்யப்பட்டது. எனவே இந்தியா இல்லையெனில் மனித குலங்களை வடிவமைக்கும் நிறங்கள், சுவைகள் போன்றவை மறைந்தே போயிருக்கும். இவ்வாறு உலக நாடுகளின் மத்தியில் இந்தியா தனித்துவமாக விளங்குகிறது.
அது மட்டுமா, உலக நாடுகளின் தோழனாக இந்தியா இன்றளவும் விளங்குகிறது. போலியோ இன்னமும் உலகம் முழுவதும் ஒழிக்கப்படாமல் இருக்கும் இந்த நேரத்தில் இந்தியா போலியோவை முற்றிலுமாக ஒழித்து சாதனை புரிந்தது. இந்தியாவின் மருத்துவத்துறை சாதனைக்கு மற்றொரு எடுத்துக்காட்டு கொரோனா தடுப்பூசிகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்த விதமே.
கொரோனாவால் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்களை பிற நாடுகள் எவ்வாறு சந்தித்ததோ, சந்தித்து வருகிறதோ அவ்வாறே இந்தியாவும் சந்தித்தது, சந்தித்து வருகிறது. ஆனால் நோயால், போரால் பாதிக்கப்பட்ட பல நாடுகளுக்கு இந்தியா தொடர்ந்து நட்புசார் உதவிகளை செய்து வருகிறது என்பதே நிதர்சனம்.
சரியாக சொன்னாய். உழவு, கல்வி, தொழில்நுட்பம், மருத்துவம் என அனைத்து துறைகளிலும் நம் இந்தியா தலை சிறந்து விளங்குகிறது. உலக உயிர்களுக்கே படியளக்கும் கடவுளான விவசாயத்தை இந்தியா தன் கைவசம் கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா துறையிலும் நாம் விஞ்சியும் மிஞ்சியும் இருக்கிறோமே, இதை விட தன்னிறைவடைவதற்கு வேறு என்ன வேண்டும்?
சரியாக சொன்னாய். இலக்கியம் முதல் இன்டர்நெட் வரை, சக்கரம் முதல் சேட்டலைட் வரை, பொருளாதாரம், கல்வி, வணிகம் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட நாடுதான் நம் இந்திய நாடு. ஒரு ஹாலிவுட் படத்திற்கு செலவாகும் தொகையை விட மிகச்சிறிய பட்ஜெட்டில் நிலவிற்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் வெற்றிகரமாக செயற்கைக்கோள்களை அனுப்பிய நாடு நம் இந்திய நாடு. சிந்தித்து பாருங்கள், ஒரு நாடு அத்தனை உயரத்தில் அத்தனை துல்லியமான இலக்கை எட்ட முடியுமானால் அதன் அடுத்த கட்ட இலக்குகள் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என சிந்தித்து பாருங்கள்.
நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான், இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான், வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆள போகிறான். இப்பாடல் வரிகள் இன்று நிஜமாகிவிட்டது.
அது மட்டுமா, மலை போல வளமான மனம் வேண்டும் உனக்கு, செய் நன்றி மறவாத குணம் வேண்டும் உனக்கு என்ற பாடல் வரிகள் போல் மக்கள் மனிதநேயம் கொண்டு வாழ்ந்து வரும் நாடுதான் நம் இந்திய நாடு. இப்பொழுது கூறுங்கள், இந்தியா தன்னிறைவு அடைந்து விட்டதா இல்லையா என்று. சரி, நம் நாட்டின் பாதுகாப்பு தான் யாரிடம்தான் உள்ளது?
இந்திய நாட்டின் பாதுகாப்பு இந்திய ஆயுதப்படைகளான இந்திய இராணுவம், இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கடலோர காவல் படையிடம் உள்ளது உண்மைதான். ஆனால் நம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை மட்டும் போதுமா? நாட்டின் இறையாண்மை, ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் தனி மனிதரான, அதாவது நாம் ஒவ்வொருவரும் ஈடு செய்ய வேண்டும் அல்லவா?
குடியுரிமை என்பது நாட்டுக்கு சேவை செய்வதில் உள்ளது என்கிறார் ஜவஹர்லால் நேரு.
தாய் நாட்டை நேசிக்காதவன் எதையும் நேசிக்க முடியாது என்கிறார் ஆங்கில கவிஞர் பைரன்.
எந்த நாட்டில் சுதந்திரம் உள்ளதோ அது எனது நாடு என்கிறார் ஆங்கில கவிஞர் மில்டன்.
மலையில் பிறந்த சந்தனம் மனிதனின் மார்புக்கு சொந்தம், கடலில் பிறந்த வெண்முத்துக்கள் பெண் மக்களுக்கு சொந்தம்.
யாழில் வெடிக்கும் இசை காது கொடுத்து கேட்பவர்களுக்கு சொந்தம். அவ்வாறு இருக்கையில் மொழி, மதம், இனம் எதற்கு? அவை யாருக்கு சொந்தம்?
தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ? ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம். இன்று இந்தியா ஒரு மென்மையான நாடாக இருக்கும் இந்த நேரத்தில் பயங்கரவாதத்தையோ துரோகத்தையோ அல்லது பொறுத்துக் கொள்வதையோ ஒரு நாளும் இந்தியா அனுமதிக்காது. பயம் கொண்ட ஜனநாயகம் அல்ல இந்தியா, பயம் கொண்டு ஓடச் செய்யும் பல் வித்தை வீரர்களை கொண்ட நாடு நம் நாடு. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஆபரேஷன் சிந்தூர்.
பழைய வரலாற்று புத்தகத்தில் பார்த்து படித்த இந்தியா இல்லை இன்றைய இந்தியா.
ஆங்கிலேயர்களின் அடிமையாட்சியில் சுழன்று கிடந்த இந்தியா இல்லை இன்றைய இந்தியா.
இனிமேல் இந்த கிரகத்தில் யாரு வேண்டுமானாலும் தனித்து நின்று போரிடும் அளவிற்கு பேராயுதமாகவும் பெரும் சக்தியாகவும் இருக்கிறது இன்றைய இந்தியா.
துப்பாக்கி சக்தி, அணு ஆயுதம், இராணுவம், கல்வி என அனைத்திலும் தலை சிறந்திருக்கும் நமது இந்தியா எதையும் யாரிடமும் இருந்து கடன் வாங்கியதில்லை. நம் நாட்டின் தலை சிறந்த தனிச்சிறப்புகள் அனைத்துமே இந்திய மண்ணிலே உருவானது. நம் நாட்டின் இராணுவ படை உலகிலேயே மிகவும் தலை சிறந்த படையாகும். இந்திய ராணுவ வீரர்கள் போராடுவது ஒன்றும் புதிதல்ல. நமது தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் காலத்திலேயே இந்திய ராணுவ வீரர்கள் போராடினார்கள். இமயமலையின் சுவாசிக்க முடியாத உயரத்தில் கூட கடும் பயிற்சி எடுக்கும் சிங்கங்கள் அவர்கள். பாலைவன காடுகள், ஆறுகள், நகர்ப்புறம் என அவர்கள் போராட்டமும் பயிற்சியும் எடுக்காத இடமே இல்லை. நம் நாட்டின் இராணுவ கொள்கை ஆக்கிரமிப்பு பற்றியதல்ல, எந்த சூழ்நிலையிலும் தயார் நிலையில் இருப்பதே ஆகும். நீங்கள் சிந்திக்கலாம், மற்ற வல்லரசு நாடுகளைப் போல் இல்லையே இந்தியா என்று. ஆம், உண்மைதான். ஆனால் மற்ற நாடுகள் பணத்தை செலவழிக்கும் போது ஒவ்வொரு நாணயத்தையும் கண்டுபிடிப்புகளாக மாற்றுவது இந்திய ராணுவம் மட்டுமே. அக்காலம் முதல் இக்காலம் வரை ஆணுக்கு நிகராக பெண்கள் என்று போய் பெண்ணுக்கு நிகராக ஆண்கள் என்று கூறக்கூடிய அளவிற்கு நாம் இன்று உண்மையான சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
பெண்மையும் நளினமும் நாணமும் மென்மையும் கொண்டவர்கள் பெண்கள். அவர்களால் மிக கடுமையாகவும் வலிமையாகவும் கண்டிப்புடனும் பணியாற்ற வேண்டிய இராணுவத்தில் சேரவோ பணியாற்றவோ முடியாது என இரும்பு திரை போட்டு மூடியிருந்த கதவுகளை உடைக்க முடிவு செய்தார் ஒரு பெண். ஆம், சட்டமோ அரசோ சீர்திருத்தவாதிகளோ யாருமே சிந்திக்காத ஒன்றை அப்பெண் சிந்தித்தார். அவர்தான் மேஜர் பிரியா ஜிங்கன்.
இந்நாட்களில் இந்திய இராணுவத்தில் பெண்கள் சேருவதும் அங்கே தன் சாதனைகளை பதிப்பதும் மிக இயல்பாக சாதாரணமாக உள்ளது. அதற்கு மிகப்பெரிய அதற்கு முன்னோடியாயிருந்தவர் தான் மேஜர் பிரியா ஜிங்கன்.
இன்றைய இந்திய இராணுவத்தின் வீராங்கனைகளாக colonel Sofiya Qureshi, colonel மேகனா தாவே,
Colonel Ponung Daming, colonel Anshu Jamwal,
colonel Kritika Patil, major Dwapanita Kalita,
captain Ojaswita Shree, captain Shraddha Shivdavkar,
lance Naik Ashika, lance Naik Manju இவர்கள் மட்டுமல்ல,
இன்று ஆபரேஷன் சிந்தூர் என்ற இந்திய ராணுவ வரலாற்றின் சிங்கப்பெண்களாக சோபிதா வியோமிகாவை குறிப்பிடுவதற்கும் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
இவ்வாறு ஆண் பெண் என்ற வேறுபாடின்றி வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு ஆபரேஷன் சிந்தூர் என்ற வெற்றி திலகத்தை வித்திட்டவர்கள் நம் வீரர்கள். இனி ஒரு விதி செய்வோம்,
பயமறியோம், பண்பாட்டின் தாக்கத்தை உலகறியச் செய்வோம்.
நமது இந்தியாவை தொடர்ந்து ஒற்றுமையாகவும் வலிமையாகவும் வைத்திருப்போம்.
நமது நாடு தொடர்ந்து பிரகாசித்து உலகிற்கு ஊக்கமளிக்கட்டும்.
அந்த வானம் எட்டச் சொல்லு, பூமி எங்கும் சொல்லு, நமது பாரதம், நமது பாரதம், நமது பாரதம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். நமது பாரதம், நமது பாரதம், நமது பாரதம். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.